வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை ZOHO I T கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் தார் ரோட்டு மேலேயே பஸ் ரூட்டில் ஒரு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட சுற்றி சின்ன கார்டனோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோட்டு மேலேயே இருக்குது, பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. சல்மா நகரை ஒட்டியே வரும் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. ரெண்டாவது குற்றாலம் பக்கத்தில் இருக்குது. தென்காசி அம்பை மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வீடாக யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை குற்றாலம் வரவங்க கெஸ்ட் ஹவுஸ் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. ரோட்டு மேலேயே இருக்குது. ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு, சுற்றி காம்பவுண்டு, ஒரு கேரளா மாடலில் கட்டியிருக்கிறாங்க. ஒரு நல்ல கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு ரெண்டு பைக் விட்டுக்கலாம். ஒரு கார் பெரிய காரே விடலாம். ஒரு ஃபார்ச்சுனர் இனோவா மாதிரி ஒரு கார் பெரிய காரே விடுற அளவுக்கு ஒரு நல்ல பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இல்லை ஒரு ரெண்டல் பர்பஸுக்கு கொடுக்கணுன்னா கூட நீங்கள் கீழே தனியாக மேலே தனியாகவும் ரெண்டலுக்கு தனியாக விட்டுக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல வீடு வாங்கினீங்கன்னா சோகோவில் ஒர்க் பண்ணுறவங்களே வாங்கிடுவாங்க ரெண்டுக்கு. இல்லை சோகோவில் வேலை பார்க்குறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். வீட்டு முன்னாடியே ஒரு பெரிய தொட்டி, ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது ஆல்ரெடி இதில். வீட்டோட போர்ட்டிகோ போர்ட்டிகோ உங்களுக்கு ஹால் டைப்பில் பண்ணியிருக்கிறாங்க, கேரளா டைப்பில். இதே நீங்கள் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சூப்பரான சிட் அவுட் ஏரியா. ஒரு பத்து பேர் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு நல்ல சிட் அவுட் ஏரியா, சூப்பராக இருக்குது பார்க்க. வீட்டோட ஃப்ரண்ட் ஒரு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டும் பேக்கில் ஒரு வுட் டோரும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கீழே ஒரு ஹால் மாதிரியும் பயன்படுத்திக்கலாம், பெட்ரூம் மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். முன்னாடி உள்ளதை நீங்கள் ஹாலாக யூஸ் பண்ணிங்கன்னா இதை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கணும். சைட்லேயே கிச்சன் வந்துடும். அதனால் ரெண்டல் பர்பஸுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லை கெஸ்ட் ஹவுஸுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லை சுற்றி கார்டனோட இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. அப்படியே வாங்கி அப்படியே குடியேறி குடியேறிக்கலாம். கீழேயும் கிச்சன் இருக்குது, மேலேயும் கிச்சன் இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். கீழே ஒரு பாத்ரூம், மேலே ஒரு பாத்ரூம், அவுட் சைடில் ஒரு பாத்ரூம், மூணு பாத்ரூம் இருக்குது மொத்தம். அட்டாச்சு இது வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது எப்போவுமே. வீடு கட்டி கரண்ட் கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ரெண்டரை வருஷம் இருக்கும். புது வீடு தான். அவங்க கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி அப்படியே குடியேறிக்கலாம். இல்லை நீங்களும் ஃபார்ம் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவுட் சைடில் காமனாக யூஸ் பண்ணுறது மாதிரி ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
நல்ல சின்ன குட்டி ஃபார்ம் ஹவுஸு நல்லா இருக்கும். ஒரு தென்னை மரம் இருக்குது, ஒரு சப்போட்டா மரம் இருக்குது. மேல் மாடிக்கு போகிறபடி பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன். சல்மா நகர் ஃபுல்லாக வீடுகள். சல்மா நகர் ஏற்கனவே ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா முன்னாடி பால்கனிக்கு போகிற போகிறதுக்கு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஹாலு. ஹாலுக்கு ஹாலுக்கு அப்புறமா அப்படியே ஒரு பெரிய கிச்சன். கிச்சனுக்கு அப்புறமா ஒரு பெரிய பெட்ரூம். நீங்கள் ரெண்டு கட்டு சூப்பராக போட்டுக்கலாம். அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் இருக்குது. நீங்கள் வீடை நினச்சா வீடு, இல்லை கெஸ்ட் ஹவுஸை நினச்சா கெஸ்ட் ஹவுஸு, இல்லை ஃபார்ம் ஹவுஸாக வந்து போனால் தங்குற மாதிரி வச்சாலும் ஓகே தான். குற்றாலம் கரெக்டாக இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். தென்காசி ஆறரை கிலோமீட்டர் இந்த இடத்துல இருந்து ஒரு இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான வீடு. அட்டாச் பாத்ரூம் மேலேயும். அப்ரூவல் ஃப்ளாட்டில் கட்டியிருக்காங்க. அதனால் லோன் பண்ணிக்கலாம். லோன் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹில்ஸ் வியூ Location சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவிலேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த வீட்டிலேருந்து கரெக்டாக ZOHO I T கம்பெனிலேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் வரும். நீங்கள் நடந்தே வந்துடலாம். ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது, கார்னர் பிளாட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது சல்மா நகர். இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அன்னை நகர், அன்பு நகர் எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே டிடிசிபி லேஅவுட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வீடுகள் நிறைய வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் புல்லுக்காடு ஊர் வந்துடும். ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான வீடு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். லோன் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்டே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதான் அன்னை நகர் D T C P approval layout. Hills view location சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி பஸ் ரூட்டு மேலே தான் இருக்குது. புல்லுக்காட்டுக்கு போகிற ரோடு இது. மடத்தூர் புல்லுக்காட்டுக்கு போகிற ரோடு இது. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.